இங்க பாருங்க, இது எல்லாத்துலயும் அடிச்சு முடிச்சுட்டேன். ஆனா என்ன, நாங்க தலை கட்டுற நேரத்துல வந்திருக்கீங்க.
ம்
தலையும் கட்டி
சரியா, இதில் அடிச்சிக்க இவன் கடிச்சு கடை அப்படி கருப்பா
ஒன்றுமே
இல்ல.
கடை அடிக்கல,
அடிச்சு
ஐப்ரோவோ முகத்துக்கு ஒன்றும் பூசையில சொய வரும் ஒன்றும் அடிக்கு.
தலைமுடிக்கு மடிக்கல டை ஒன்றும். அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜேசிலே
நான் அம்மு
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டுக்கு உள்ளே தான் நிற்கிறேன். முதலெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் நிற்போம், இன்றைய தினம் உள்ளுக்கு நிற்கிறேன். இப்போ நார்மலாக வந்து இப்போ ரெண்டு பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து கெஸ் பண்ணுவீங்கன்னு, அதாவது என்னடா இப்படியெல்லாம் அவங்களுக்கு நிற்கிறாங்கன்ற மாதிரிக்கு. உண்மைக்குமே இன்றைய தினம் எப்படி சொல்கிறேன், இருபத்தி நாலாம் தேதி இன்னும் ஒரு கொஞ்சம் டைம் தான் இருக்குது. பாலன் வந்து
பிறக்க
பிறக்கிறதுக்கு
பிறக்கிறதுக்கு கண்டிப்பாக. அப்போ அம்மாக்கள் எல்லாருமே வந்து ரெடியாகி நிற்கிறேன். நார்மலாக நார்மலாக தான் அம்மாக்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இந்த டைம் சரியாக டைமு பார்த்தீங்கன்னா பதினொன்று இருபதுக்கு என்ன நித்திர ஒழுப்பி அம்மா ஒழுப்பி வச்சு சொன்னாங்க. கண்டிப்பாக தம்பி இந்த வீடியோ வந்து நாங்கள் ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு முறையும் வந்து நாங்கள் போடுறதே இல்லை. இந்த வருஷம்னு சொன்னாலும் கண்டிப்பாக நாங்கள் வீடியோ ஒன்றை பதிவு செய்யணுமென்ற மாதிரி அம்மா சொல்லியிருந்தால் உடனே வந்து எனக்குமே சந்தோஷமாக இருந்தது. பார்த்தீங்கன்னா கண் எல்லாமே வந்து அப்படி இப்படி தான் இருக்குது. அந்த அப்படி ஒரு நித்திர நித்திர தூக்கம்.
பனி பனி
மற்ற உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா வெளியில் கூட போயில அவ்வளோ தூரத்துக்கு பனி பனி மூட்டம்னு சொல்லலாம். அவ்வளோ தூரத்துக்கு குளிர். நார்மலாக கூட இந்த தொப்பி கூட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அம்மா ஆசை ஆசையாக அன்றைக்கு நத்தார் ஓ வேண்டி தந்தவ அம்மாவுக்கு நான் உடுப்படுத்தி கொடுத்தபடியாக அம்மா நான் நார்மலாக தொப்பி ஒன்று வேண்டி தந்திருக்கேன்.
வாங்கி கொடுத்தது
அதாவது இன்றைய தினம் நாங்கள் எங்கே போக போகிறோம் நீங்கள் அம்மா?
ரெண்டா நாலாங்குறுக்கு தெருவில் இருக்கிற எங்களுடைய அந்தோனியார் கோயில், எங்கள் என்னுடைய வே வேலைக்காரராக இருக்கிற கோவர்தர் குரும கோயில் ஒன்று இருக்குது. எங்களுடைய உரிமை கோயில் தான் அந்தோனியார் ஆலயம். அங்கே தான் இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட பிறப்பு நாளைக்கு அங்கே பூசை வச்சு பிறப்பை கொண்டாட போயினேன். எல்லாருக்குமே இனிய நத்தார் வாழ்த்துக்கள்.
நத்தார் தின வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் எல்லாருமே வந்து விஷ் பண்ணுங்கள் கண்டிப்பாக. அப்போ எனவே உண்மையாக எனக்குமே வந்து நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குது. அம்மா ஒவ்வொரு வருஷமுமே வந்து இப்படி தான் இதே மாதிரி தான் நான் கொண்டே கொண்டே ரக்கிட்டு வருவேன். முதலில் போன வருஷம் எல்லாம் வந்து நான் நின்றுட்டு வந்தேன். நான் போன வருஷம் போனீங்க, போன வருஷத்துக்கும் போகலையா?
போகவே இல்லை போன வருஷம் ஐயா இறந்ததால். ஐயா இறப்ப முன்னிட்டு நான் போகவே இல்லை.
ஆ போன வருஷத்துக்கு அப்போ முதல் வருஷம் போல் இப்போ நான் சொல்கிறேன்.
அதுக்கு முதல் வருஷம்தான் போனாங்க.
ஓ போன வருஷத்துக்கு முதல் வருஷம்தான் வந்து அம்மாவுடைய நின்று வெயிட் பண்ணி வந்தேன். நான் இந்த முறை என்னால் போகலாம் போயிட்டு உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா எனக்கு உடல்நிலை கொஞ்சம் சரியில்லை. பட் நான் உண்மைக்குமே வீடியோவில் பார்ப்பீங்க, நல்ல ஜாலியாக பம்பெல்லாம் கதைப்பேன். உண்மைக்குமே எனக்கு அந்த அந்த பனி டைம் எல்லாம் வந்து எனக்கு வந்து எப்படி சொல்கிறேன், கொஞ்சம் இருமல் தடுமன் ஆக்கிரும். அப்போ அதனால அம்மாவுக்கு நான் சொல்லியிருந்தேன், ஓட்டோலே அம்மா கொண்டே நான் உங்களை எல்லாருமே கொஞ்சம் நான் விட்டுட்டு வர்றேன். பிறகு நீங்கள் உங்களோட அலுவல் எல்லாத்தையும் வந்து நீங்கள் முடித்ததுக்கப்புறம் எனக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களை நான் பிக்கப் பண்ண வரேன்னு சொல்லி அம்மா அம்மான்னு சொல்லியிருந்தா சரி தம்பி எனக்கு அப்படி செஞ்சாலும் தங்களுக்கு ஓகே என்ற மாதிரி சொல்லியிருந்தா
ஏ ஏனெண்டா பிறப்பு நாளை முன்னிட்டு எல்லாருமே கோயிலில் சந்தோஷமாக நத்தார் கொண்டாட்டங்கள் எல்லாம் நடக்கும். நத்தார் ஆடுவீங்க, நத்தார் பாப்பாக்கள் எல்லாம்
ம்.
கண்டிப்பாக.
வந்து அப்போ நாங்கள்
அப்போ எங்கண்ட ஊரில் எங்கண்ட ஊரில் யார் யாரம்மா போகிற போகிறீங்க நீங்கள்? எங்கண்ட குடும்பம் உண்டு?
நாங்கள் எங்கண்ட குடும்பம் தம்பி குடும்பம்
அதாவது வந்து எங்கண்ட குண்டு தோசை மாமாக்களும் தான் கோயிலுக்கு போயினோம். அப்போ நாங்கள் அந்த ஒரு காணொளியாகத்தான் ஒரு வருஷமே வந்து நாங்கள் போடுறையில் இந்த வருஷம் வந்து எங்கள்ட வீடியோ மூலமாக நீங்கள் உறவுகளும் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் கண்டிப்பாக.
இருக்கும்.
என்ன
ம் அங்கேயும் போய் பாலன் பிறப்பை முன்னிட்டு நாங்கள் கொஞ்சம் காட்சிகளை எடுத்து உங்களுக்கு பதிவு செய்வோம்.
கட்டாங்களா இருப்போம். ம்.
கண்டிப்பாக உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் பொறுப்பு எல்லாத்தையும் வந்து அம்மாட்டையும் அம்மாட்டையும் தான் வந்து போன் என்ற மைக்கிலேருந்து எல்லாத்தையும் வந்து நான் கொடுக்குறேன். எப்படி வீடியோ வந்து அமைதோ எனக்கு உண்மைக்குமே எனக்கு தெரியாது. கண்டிப்பாக கொஞ்சம் என்று சொன்னாலும் அம்மாவுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் விளங்கும் என்று தான் நினைக்கிறேன். எனவே பார்ப்போம். இப்போ நான் எடிட் பண்ணிக்க கட்டம் சரி போலாம் கிடக்கு. ஆனால் அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ நல்ல மாதிரி எடுத்துக்கொண்டு வாங்க. மற்ற அந்த வீடியோ இன்று எடுக்கிறதுக்கு போது சொன்னீங்களானே கொஞ்சம் வடிவாக இருக்குன்ற சொல்ல சொல்லி நீங்கள் சொன்னீங்கல்ல. ஓ அம்மா சொல்ல சொன்னது கொஞ்சம் தான் வடிவாக இருக்கிறன்ற மாதிரி என்ன சொல்லட்டாம். ஆனால் பரவாயில்ல, நீங்கள் உங்கள்கிட்ட மேக்கப் போடலேருந்து லிப்ஸ்டிக் எல்லாம் வந்து அடிச்சுக்கிங்கண்ணே.
உண்மைக்கே ஒரு மேக்கப் நான் இல்லையா, நார்மலாக தான் இருக்கு.
சரியா ஆ ஐப்ரோ பெஞ்சில் அடிச்சிக்க இவன் கடிச்சு கடை அப்படி கருப்பாக
ஒன்றுமே இல்லை.
இல்ல அடிக்க
கடை அடிக்கல,
ஐப்ரோவோ முகத்துக்கு ஒன்றும் பூசுறையில் சொய வரும், ஒன்றும் அடிக்கையில்.
தலைமுடிக்கு மடிக்கல டை உண்டு. என்ன சொல்கிறீ? ஆ அவரே என்ன பரவாயில்ல போட என்ன வயசும் அப்படித்தான். அம்மாக்கு எத்தனை வயசுமா? இருபத்தி நாற்பது.
நாற்பத்தி எட்டு.
அம்மா அம்மா சுண்டல் அம்மா நாற்பத்தி ஒன்பது வயசு, ஒரு வயசை குறைச்சிட்டா பத்தியிலோ
சரி நாற்பத்தி எட்டு தானே.
நாற்பத்தொன்பது போல இருக்கு.
இப்போ ஓடிய தசி அடுத்த உண்மைக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக வந்து யார் யார் போகிறோம்ன்ற வந்து கண்டிப்பாக தெரியத்தான்.
நாற்பத்தி எட்டு. ஓடி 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 ஓடி
இவாண்ட அழகை பாருங்க இப்படின்னா
அழகு சுந்தரி.
இந்த கொண்டையை தாங்க தெரியுமா? வந்து
ம்
கண்டிப்பாக. மற்ற வந்து பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே வந்து இவங்க எப்படி எப்படி எல்லாம் வந்து வெளுக்கு வெளுக்கிட்டு கொண்டு இருந்தவங்கன்ற வந்து கண்டிப்பாக நான் இதில் பதிவிடுவேன். ஏன்னு சொன்னால் இவங்க இந்த மேக்கப் ஸ்டைலுகளும் வந்து இவங்க இஷ்டாட்டம் வந்து சொன்னவங்க ரூபன்னா எடுக்க வேணாம் எடுக்க வேணாம்னு சொல்லி ஒரு மாதிரி சமாளித்து ஆக்களை எடுக்க பண்ணியாச்சு. நார்மலாக இரவுலக நீ இரவு நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா வெளி பயணம் வந்து பயணங்கள் வந்து போகிறேன்னு சொன்னால் இவங்க இப்படித்தான் என்ற வந்து கண்டிப்பாக தெரியத்தானே வேணும்.
நார்மலாக பார்த்து ம்
சரி ஓகே. பார்த்தீங்கன்னா இப்போ இரவில் பாருங்க இவ்வளோ கூத்து நடக்குது வீட்டேண்டா.
நாங்கள் ஒரு இடம் போறதுக்கு இல்லை, கோயிலுக்கு போறதுக்காக தான் வலிக்கிறோம். இவ்வளோ வடிவா இந்த நத்தாரில பிறக்க போறார், சி பாலனில பிறக்க போறார்.
இது இப்போ இரவில் பார்த்தீங்கன்னா அது தடுமாறுறது பார்த்தீங்களோ.
நேரம் பன்னெண்டு மணி ஆகுதுங்க. கொஞ்சம் கொஞ்சம் நித்திரத்துக்கும் பிறகுதான்
பன்னெண்டு மணி ஆகிற சரி, அந்த நித்திர தூக்கத்தில் உங்கள்கிட்ட மேக்கப் படவே கூட இல்லை போச்சு.
என்ன இந்த இதான் பாலம் பிறக்க சேர்ந்து நாங்களும் இல்லை பிறக்க போறோம், கோயில்ல நிக்க போறோம்.
அதானே பிரச்சனை, அதுதானே என்ன.
நத்தார் பாப்பாலாம் ஆடும். அப்போ கொஞ்சம் போட்டோ
மட் மற்றது எப்படி எதிர்பார்த்துக்க மாட்டேங்க தெரியுமோ? கணக்காக டைம் இல்லை. நான் வந்து நான் வந்துட்டேன் டக்காண்டு.
அதுதான் இங்க பாருங்க, இது எல்லாத்துலயும் அடிச்சு முடிச்சுட்டேன். ஆனா என்ன, நாங்க தலை கட்டுற நேரத்துல வந்திருக்கீங்க.
ம் சரியா, எனக்கு தெரியும் தான் இரவில் எப்படியான கூத்துவம் நடக்க முடியாது.
தலையும் கட்டி தோடும் போட சரி.
அதான் நான் போய்ட்டு டக்குன்னு ஓடி வந்தேன் நான்.
செந்திரனுக்கு தெரியுமே
ஏ
சந்திரன் நித்திட அதே தெரியாது.
இல்லை, நான் வழியில் நான் போன் கேச்சு நிற்க எனக்கு உங்கள்கிட்ட கூ அந்த உங்கள்கிட்ட கூத்துவல் அம்மாண்ட உங்கள்கிட்ட குரல் தங்கச்சியாக்கண்ட குரல் எல்லாம் சத்தம் கேட்குது எனக்கு. அதான் டக்குன்னு ஓடி வந்தேன் நான். சரி சரி, உண்மைக்குமே உறவுகளுக்கு நாங்கள் கண்டிப்பாக காட்டணும். இரவில் எங்கே இப்போ நீங்கள் நார்மலாகவே வந்து வழி பயணம் வந்து பழுக்கிறேன்டா இப்படித்தான் நடக்கிறன்ற மாதிரி உங்களுக்கு நான் தெரிவிச்சு கிடையாது மக்களுக்கு.
அது எல்லாருக்கும் தெரியும். இப்ப இங்க முழிக்கிறனாலே வடிவா நான் போகணுமெண்டு.
சரி சரி, நீங்கள் உங்கள்கிட்ட இதோ செய்யுங்க, அப்புறம் என்ன பார்த்து நிற்கிறீ.
இங்க எல்லாம் நான் நெக்லஸ் எல்லாம் போட்டுட்டேன். இங்க பாருங்க, இதான் நான் போட்டு ஒரு ஒரே செயின்.
ம்
இங்க இது தோடு, இந்த தோடு தான் நான் போட்டுன்னு போப்பேன் வடிவா.
ஜிமிக்கி.
எங்களுக்கு எங்களுக்கு தெரியும் தானே, உறவுகளுக்கு சொல்லுங்க. சாதுவா இரவுல கொஞ்சம் புகாராகவும் கிடக்கு, பரவாயில்ல சமாளித்து பார்க்கட்டும் உறவுகள்.
பார்க்கணும், நான் வடிவா தானே வலிக்கிறேன். ஆனா என்னைய விட நீங்க ஒரு ஆளை பாத்தீங்கன்னா மயங்கிய போடுவீங்க.
ஆறு புறையும் பார்ப்பான்.
அவ்வளவு ஒரு வடிவு தெரியுமா?
ஆறாள் ஆறாள்
வாங்க ஒருக்கா பாப்போம். வர மாட்டா, இப்போதைக்கு வர மாட்டான்.
ஆமா, இப்படி பாருங்க வாமா மின்னல்
அம்மா மின்னாலு
அவள் தம்பி ஒன் பேர் தம்பி வேற இல்லையோ?
தம்பி வேற ரேட்ல கொஞ்சம் வலிக்கிற போறாரு. அவரு நாங்க வலிக்கணும் முடிகிற கிடையாது, வலிக்கிட்டுருவேன். அவ இருத்தி விட்டுருக்குறோம் மாறுதலை வலிக்கிற சொல்லி.
ஆ
நாங்க எல்லாம் செஞ்சுட்டேன்னு இனி நான் தலையெல்லாம்
என்ன சாரி எடுத்ததோ இல்லாட்டா என்ன மாதிரி விளக்கம்?
ஓ இல்ல முதல்ல கட்டிட்டேன்.
ஆ
புதுசா இப்ப எடுக்கல, நான் எடுத்து தரையில உண்மையாவே.
ஆ
அதை நினைச்சான ஒரு கவலை.
அதான்
இங்க பாருங்க, சாரி
அவருக்கு கண்.
என் சந்திரன் என்னவா
சாரி இனித்தான் நான் தலையெல்லாம் கட்டி.
உதுல என்ன உதுல ஒன்று தொங்குது?
இது ஃபேஷன்.
உது இல்லை உதுல உதுல.
இதோ தானுங்கோ செயின்.
ஓ
இந்த இந்த ஒன்றே ஒன்றா போடுறேன்.
என்ன என்ன பவுனை இல்லை தானே?
இப்போ இதான் முதல் ரெண்டு போகும். நேற்று தான் செஞ்சு நாங்கள்
சி உண்மையாவையா? இன்று அப்பு
அப்ப என்னோட சொல்லி சேர்த்து சாரி எடுத்துற இல்லையான்ட்டு.
சும்மா இதை பார்க்காரு. இந்த காலத்துல பவுன் போடுறான்னு பா பாயம். இப்ப பித்தளை போட்டுன்னு போடலாம்.
உங்களுக்கு பவுன் பவுன் போடுறது இப்படி இந்த கோல்டில் போடுறது விருப்பம்.
இதுதான் விருப்பம். பவுன் இதுவுமே வேணாம், இதண்டா சந்தோஷமா வச்சிருப்பேன் தெரியுமா?
மற்ற மற்ற
இது இது ஃபுல்லா வச்சிருக்கேன். இங்க பாருங்க, இது ஃபுல்லா தோடு.
அம்மு உங்களை
பாப்பம்
ஆனா காணாத நின்னுடுகளும் சண்டை சந்திரனோட காணாதான்.
இந்தியா பாரோட
இப்ப ஒன்றும் காணா வந்துட்டு ஒன்றும் வாங்கி தரேன்.
அதான் நான் அதான் நான் உடம்பு வைக்குது இல்லை. ஒரே யோசனை உங்களை பற்றி.
அதுதான்
கல்யாணம் கட்டி சரியான கிரச்சலாக கிடக்கு மனுஷனை கண்டு. ஓ உண்மையா?
அம்மு அப்பாவுக்கு காஞ்சி நாள வந்து சரக்கு மேல மாதிரியே இருக்கு.
அது டைம் கிடக்கு இன்னும் இன்னும் அரை மணி தான் சரி பேய் பிடிக்கும்.
பாருங்க. உண்மையா அப்படி சொல்ல நான் இன்னொரு வாடி வேலை மலிக்கிட்டேன்.
அதே கெட்டப் தான் சரக்கு மாதிரி தெரியுமா? சிவத்த சாரி.
படி வந்து வந்து இப்போ நாங்களாக சொல்லக்கூடாது.
அது சரக்கு மாறு. அது என்ன என்னன்னு செய்வ தெரிஞ்சிடுச்சா உங்க எல்லாருக்கும்
ஐயோ இரவு நேரங்களில் பேயா இருக்கும். நான் போனெல்லாம் கீழே போட்டுட்டு ஓடிடுவேன். பட்
சரி விடு. அங்க ஒரு ஆள் வேறமா பாருங்க, வாங்க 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 வாங்க. பாத்தீங்கன்னா மயங்கி போடுங்க.
உண்மையா நல்ல மருமகளும் நல்ல மாமியார். இங்கே வேற விளையாட்ட என்ற கடவுளே.
அங்கெல்லாம் என்ன கோயிலுக்கே போறோம் தெரியுமா? அது என்ன? ஆனா பாத்தீங்க அத்தை வடி
அம்மா இதில் வடிவு காணா தெரியுமா? கருப்பா கிடக்கு அம்மா. இந்த அம்மா பார்க்க அந்த மணிமேகலை மேலே கிடக்கு கடவுளை.
மணி
வா உண்மையா அந்த பொத்தி பொத்தி வளர்த்த மணிமேகலை வைக்க தானேமா இப்படி சாரி ப்ளவுஸ் எல்லாம் போட்டுன்னு வாரோம் சீரியஸா. அதுவும் நல்ல பூ மட்டும் வச்சுக்கல இந்த சைட் என்று அப்பு
பாட்டக்காரங்க அத்தை இந்த
என்ன
ரோஸ்.
சட்டி சட்டி அதை கொஞ்சம் பிரச்சனை தான் கிடக்கு.
அதே மாதிரி இன்னும் ஒரு ஆள் எவ்வளோ கட்டு இருக்கு.
வேற
வா அடுத்த மயக்கம்
இங்கே வருங்க, அவனை கொண்டே
எங்க காட்டுங்க.
சரியா திரும்ப
இங்கே வா, இங்கே அவன் சரியான பக்கமாக கிடக்கு. இது ம மணிமேகலை டூ.
இது சின்ன வேலை.
பாப்பா இப்போ இவ்வளோ கேப்பமா தஸ்ஸியா கேப்பன். தஸ்ஸியாக்கு இந்த நிலைமைக்கு யாரால ஆயினியலண்டு
அம்மா வடிவா இருக்கு.
இவ்வளோ நிலைமைக்கும் காரணம் யார்? இந்த மேக்கப்பால்.
அம்மா.
ஆ இல்லைன்னா உங்களுக்கு இந்த ஆடம்பரமான வாழ்க்கை பிடிச்சிருக்கோம். இப்படி மேக்கப் எல்லாம் போடுறவங்களுக்கு விருப்பமோ?
ஓ.
பார்த்தியே புள்ள சின்ன பிள்ளைன்ற வந்து காட்டிக்கொள்றீங்க இல்லைன்னு.
இப்ப நாங்க ரைடிங் எடுக்கிறோம். மலர் எங்க விரட்டு பண்ண மேக்கப் பண்ணி
வா வாங்க, என்ன நடந்துக்கண்டா இஞ்சாலும் வாங்க வா சைட்டாக்கா.
என்ன வாடி கொண்டு பாருங்க. வா இருக்கா
இஞ்சாள் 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 இஞ்சாள்.
இங்க இங்க
ஆ பாப்போம் பாப்போம் என்னென்ன செஞ்சிடா கண்டு பாப்போமா. ஆ ஐப்ரோவெல்லாம் கொடுத்து கிடாக்கு, லிப்ஸ்டிக்கும் கொடுத்து கிடாக்கு.
லிப்ஸ்டிக்
சரி பரவாயில்ல, வளர்கிற கடையில் சரி நீங்களும் கையில் நிற்பிய.
ஜிலேபி கொண்டே பாருங்க. திரும்பம்மா இதான் ஜிலேபி கொண்டு
ஆத்து இதான் இந்த பேஷனாக இருக்கிற பிள்ளையில கட்டக்கூடாதுன்றது தெரியுமோ?
எந்த கூந்தலை இருக்கும்
ம் சரியா.
நாங்க தலை கட்டேனே
இதுக்கும் ஒரு ரகசியம் கிடக்கு. நான் புறோ கேட்கிறேன் ஆறுதலை.
அதை காய்ச்சாம சாத்தி
அவன் கண்டுபிடிச்சிருப்பேன்.
இல்லை உண்மைக்குமே அம்மா வந்து வடிவு தான். இப்போ அம்மாவை பற்றி நான் சொல்ல மாட்டேன், பார்க்குறவ எடுத்துக்கொண்டா சரி.
அந்த பாருங்க.
பகலில் பார்க்கக்கூடிய கிடக்கு, இரவுல துப்புரவாக பார்க்கலாம் கிடக்கு.
சொல்லக்கூடாது, அப்பா குழம்பிடுவார்.
ஓ பின்ன சத்தமா சொல்லாங்க, மாமா பக்கத்துல நிக்கிறேன். அத்தை பாரு
அந்த ஆண்டபடியாக உங்களை சரின்னு சொல்லி ஏற்றுக்கொண்டிருக்கு.
செஞ்சுறேன் நான் பார்த்தா பயந்துருவீங்களாங்க. என்ன மாதிரி வாயில அப்படி நிறுத்திட
ஆனால் உண்மையாக செந்திரன் ஒரு வித்தியாசம் தெரியுமோ? தானும் தண்டபாடும் தெரியுமோ?
உண்மையா தான் தெரியும்.
ஏண்டா அவனுக்கு வ என்னத்துக்கான சொல்லுங்க, அவன் ஏழரைக்கு அவன் நித்திரோண்டோம் ஏழு மணி சொல்லுங்க அவன் உங்கள்கிட்ட கூத்தோல அவனால் பார்க்க இயலாது. ஏண்டா அவனுக்கு வடிவாக தெரியும் எப்படி போல் வழுக்கிட்டால் அஞ்ச கடவுளை பேயா கிடந்துட்டு சாமி என்று சாமி கிடந்துட்டு. ஏண்டா எப்படின்னு தெரியும் உங்களுக்கு. சில நேரங்களில் ஐபுற பெஞ்சல் இல்லையென்று சொன்னால் கூட நீங்கள் அவனை தான் சொல்லுவீங்க, எடுத்துக்கொண்டாங்க சந்திரன் என்று. அதுக்கு பாப்பி ஏன் நித்திரோண்டுட்டான் அவன்.
உண்மையா நித்திரையே கொண்டு வருது தெரியுமா?
ம் பாவம் தசியாக்கா பிடிச்சிருக்கோ?
ஓ.
ஆ இன்றைக்கு எங்கே போக போறீங்க?
கோயிலுக்கு, சேர்ச்சுக்கு.
எங்கே உங்கள் பைரவிலுக்கோ?
இல்ல,
அப்போ
இன்றைக்கு எங்களுடைய அந்தோனியார் கோயில் நாலாங்குறுக்கில் இருக்குது.
அங்க
ம்
அந்த கோயிலில் தான் இன்றைக்கு பாலன் பிறப்பு இடம் பிறப்பு.
அங்க நத்தாரில்
ம்
இன்றைக்கு அந்த
வந்து இந்த கிதுல மாக்கு
சரியான டைம் எத்தனை மணிக்கம்மா பிறக்கிற?
சரியாக பதினொன்று முக்காலுக்கு பூசை தொடங்கும்.
பண்ண போகுது.
அந்த அந்த நேரம்தான் பாலன் பிறக்கிறார் ஆண்டு.
ஆ
நாங்கள் அதான் போக போகிறோம்.
நாங்களும் போய் பார்ப்போம்.
அதுக்கு தான் வழிகிட்டு நிற்கிறோம்.
போக போறீங்க. ஆ
ரெண்டு இடத்தை செய்கிற சஷ்டி ஆலயத்திலே நடக்குது, அந்தோனியார் ஆலயத்திலே நடக்குது.
ம்
நாங்கள் அங்கே தான் எங்களுடைய பங்கை பங்கனா போக போகிறோம்.
இல்லை உண்மைக்குமே நான் வருவேன். குறைக்க கூட பார்க்குற உறவுகள் எங்கள் ரூபனை காணில்ன்ற மாதிரிக்கு உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா சரியான மாதிரிக்கு குளிர், வெளியில் கூட இந்த பனி பெய்யுது.
அதான் நத்தர் பாப்பா தொப்பி கொடுத்துருக்காங்க.
ஓ உண்மைக்குமே அவ அம்மாக்கள் வீட்டுக்காரரை பொறுத்தவரைக்கும் அவங்களுக்கு நார்மலாக இருக்கலாம். அந்த அவனவனுக்கு அந்த எப்படி சொல்கிறது, உண்மைக்குமே வந்து அந்த இந்த தடுமனும் காய்ச்சலும் அவரவருக்கு வந்தால் தான் தெரியுமென்ற மாதிரிக்கு எனக்கு வந்திருக்கிறபடியே எனக்கு தெரியுது. உண்மைக்குமே ஏன்னா எனக்கு ஒத்து வராது. ஏன்டா உண்மையாக ஒற்றே தும்மல்.
அதால தொப்பி வந்துருக்கோம் டக்குண்டு.
உண்மையா எனக்கு எவ்வளவு வேலை நீ இருக்கு தெரியுமா? தலை கட்டணும், பொட்டு வைக்கணும், கண்ணு கடிக்கணும்,
ஏன் உண்மையா இதெல்லாம் பெரிய ஒரு கவலையா?
நேரம் இல்லையா போகுது நாங்கள் போகிறதுக்கு.
நேரம் இல்லை போகுது.
ம்
சரி இப்படியே நீங்கள் நாங்கள் வலிக்கிட்டு போயிருக்க பார்ப்போம், இல்லாட்டி போயிட்டு கோயில் அடியில் பார்ப்போமா?
ம்
ஏன் இதில் நீங்கள் இப்போ உங்களுக்கு அடுத்த கட்டமாக என்ன செய்ய போகிற அதை செய்யுங்கள், பிரச்சனை தானே.
அதானே அப்போ நீங்கள் தலையை இழப்போம்.
இல்ல நீங்க தலையில பார்த்து கொண்டு இருப்பேன். நான் புலப்புள்ளையால இழுப்பேன் மாறி மாறி.
இல்லை உண்மையாக நீங்கள் ஏதோ ஒன்றை நீங்கள் யோசிச்சிட்டீங்க தெரியுமோ, ஏதோ ஒரு பிரச்சனை.
ஆனால் நத்தார் பாப்பா அந்த மரத்தில் தோ மரத்தில் நத்தார் பாப்பா வச்சுருக்கேன், நீங்கள் அதையும் பார்க்க பாருங்க.
ஆனா இந்த முடி என்ன தினத்தை கொஞ்சம் வெட்டணும் போல இருக்கு எனக்கு.
எந்த உங்களுக்கு கிட்ட வராது.
அதுதான் கிட்ட வர அதுதான் சிக்கல்.
கிட்ட வந்தா கொஞ்சம் பிரச்சனை.
இந்தா நீங்கள் வலிக்கிடுங்க, நான் பாருங்க.
ம்
பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி கூட என்கிட்ட போயிருப்பாள். ஆனால் அவளுக்கு வந்து சரியான மாதிரிக்கு பிள்ளைகளோட கொஞ்சம் போயிடாது. ஆனால் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு சரியான மாதிரிக்கு இருமல் நம்ம.
ம்
பெம்பலாக அந்த ரோசாப்பை சும்மா குத்தி பார்த்தேன்னா நான் குத்தி இல்லை. இங்கே வேறு
அப்போ அதுக்கு முன்னாடி எங்கள்கிட்ட சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்கிறதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்குது. உண்மைக்குமே கவனமாக போயிட்டு வாங்கோ. ஒரு வேளை நான் ஆன்சர் பண்ணாட்டா நீங்கள் ஒரு ஓட்டோ ஒன்றை பிடிச்சி கொண்டு வாங்க, சரிதான்?
என்ன அப்படி போய்க்கே அப்படி
என்ன இல்லை
என்ன போவேக்க இப்படி ஒரு குண்டை
சொல்லி
இல்லை இல்லை மற்ற வந்து இப்போ உங்களுக்கு நார்மலாக வந்து இப்போ வீட்டில் இருந்துட்டு சாப்பாடு பகுதிகள் கூட வெல்லும், மற்ற
தூக்கி போடுறீங்க.
அப்ப நடந்து
உடம்பு பகுதிகள் கொஞ்சம் கூடி போச்சு, கொழுப்பு ஃபுல்லாக நடந்து வந்தீங்கண்டா
அப்போ நடந்து வர நடந்து வர
விடிய வந்து வந்துருவோம்.
ஆ அவ்வளவும் நல்லதுதான்.
இப்ப வலிக்கிறாரு.
இல்லாட்டி நாங்கள் அங்கே நித்திர கொண்டுட்டு பிடிக்கவா ஒரு சோழியும் இல்லை.
இலங்கை ஃபுல்லாகவே வந்து சுற்றி பார்த்து கொண்டு வர்றாங்க எவ்வளோ பேர்.
ஓ
நீங்கள் இதில் இருக்கிற பருத்துறையிலேருந்து நார்மலாக இங்கே வர மாட்டீங்களா?
நாங்கள் கோயிலில் இரு இருந்துட்டு பிடிக்கவா
இருந்துட்டு விடிய வாங்க, வராட்டாலும் பரவாயில்லை, வராட்டாலும் பரவாயில்லை.
விடிய வேற வேண்டாம், காலை பூசையை கண்டுட்டு வா.
சரி, என்னத்தை தான் கண்டு வந்தாலும் பரவாயில்ல, வராட்டாலும் பரவாயில்ல. சரிதானே?
ஓகே, நேரம் போயிட்டு எங்களுக்கு பூசை
உண்மைக்குமே பா உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா பார்க்குற உறவுகள் ஒரு தவறு தான் நினைக்கணும். உண்மைக்குமே ஒரு சில வார்த்தையிலேருந்து நான் பெம்பேல அம்மாக்களோட கதைக்கிறது வந்து வளமை தானே. அப்போ அதனால் வந்து இவங்க சந் சந்தோஷமாக போயிட்டு வரட்டும். நான் தான் கொண்டே விட்டுட்டு வரப்போகிறேன். சரிதானே?
ஓ போட்டு வாங்க, பாய்.
அப்போ வடிவா கவனமாக போயிட்டு வாங்க. வடிவாக வீடியோ வந்து எடுங்கோ. இதுதான் கடைசி லாஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. சரிதானே?
சரி.
போயிட்டாங்க பார்ப்போம்.
சுண்டு குழி பூவே என்ன சுண்டி வச்ச தர வாழைப்பழ தோலே பழுக்குறேண்டி நானே. துண்டு குழி பூவே என்ன சுண்டி வச்ச தேரே பழ பழ தோலே வழுக்குறேண்டி நானே. விழிகளினாலே நான் ஒன்ன சுமக்குறேன், இமைகளை கூட அடி மூட மறுக்கிறேன். பம்பரம் போல நான் ஒன்ன சுத்துறேன், பகலில் கூட அடி பார்வை இழக்குறேன். வாடி அடி வாடி என் அத்தை பெத்த முத்துச்சரமே, வந்து பதில் கூறு என் சுண்ணாகத்து கொய்யா பழமே. அடி சுண்டு குழி பூவே என்ன சுண்டி வச்ச தோற வாழைப்பழ தோலே வழுக்குறேண்டி நானே. உன்னை பார்க்க கண்ணு நாளா படலைக்கு. சுண்டு குழி பூவே என்ன சுண்டி வச்ச தர வாழைப்பழ தோலே வழுக்குறேண்டி நானே.
துண்டு குழி பூவே என்ன சுண்டி வச்ச தேரே, பழ பழ தோளே வழுக்குறேண்டி நானே. விழிகளினாலே நான் ஒன்ன சுமக்குறேன், இமைகளை கூட அடி மூட மறுக்கிறேன். பம்பரம் போல நான் ஒன்ன சுத்துறேன், பகலில் கூட அடி பார்வை இழக்கிறேன். வாடி அடி வாடி என் அத்தை பெத்த முத்துச்சரமே, வந்து பதில் கூறு என் சுண்ணாகத்து கொய்யா பழமே. அடி சுண்டு குழி பூவே என்ன சுண்டி வச்ச தோற, வாழைப்பழ தோலே வழுக்குறேண்டி நானே. உன்னை பார்க்க கண்ணு நாளா படலைக்கு நான் வார, ஓம் சொன்னா கண்ணுக்கு மையாக தான் போறேன். உன்னை பார்க்க கண்ணு நாளா படலைக்கு நான் வார, ஓம் சொன்னா கண்ணுக்கு மையாக தான் போறேன்.
திண்ணையில படுத்தாலும் கனவுல நீதானே, திருவல பிடியால தினம் குத்தி போறாளே. அமெரிக்கன் மாவால உண்டான உண்டேகம், அதனால் உருவாச்சு காதல் என்ற எந்தாகம்.
கோட்டைக்கு பின்னால முனியப்பர் கோவில், ஒற்றல நீ வாடி தரிசனம் தார. கோட்டைக்கு பின்னால முனியப்பர் கோவில், ஒற்றல நீ வாடி தரிசனம் தார.
சுண்டு குழி பூவே என சுண்டி வச்ச தேரே, பழ பழ தோளே வழுக்குறேண்டி நானே.
சுண்டு குழி பூவே என சுண்டி வச்ச தேரே, வாழைப்பழ தோலே வழுக்குறேண்டி நானே.
புகையில சிரிப்பால போதைய ஏத்துற, தக்காளி பார்வையால் தவறணைக்க தள்ளுற. புகையில சிரிப்பால போதைய ஏத்துற, தக்காளி பார்வையால் தவறணைக்க தள்ளுற.
நல்லூரா தினம் வார அழகான தேரில், அத பார்க்க நீ வர கொப்பானின் காரில். நல்லூரா தினம் வார அழகான தேரில், அத பார்க்க நீ வர கொப்பானின் காரில். இதனால என் வாழ்க்கை தினம் தினம் வீரில், அத வாங்க போனேண்டி கொழும்பு பாரில். இதனால என் வாழ்க்கை தினம் தினம் வீரில், அத வாங்க போனேண்டி கொழும்பு பாரில்.
சுண்டு குழி பூவே என சுண்டி வச்ச தேரே, பழ பழ தோளே வழுக்குறேண்டி நானே. சுண்டு குழி பூவே என சுண்டி வச்ச தேரே, பழ பழ தோளே வழுக்குறேண்டி நானே.
விழிகளினாலே நான் ஒன்ன சுமக்குறேன், இமைகளை கூட அடி மூட மறுக்கிறேன். பம்பரம் போல நான் ஒன்ன சுத்துறேன், பகலில் கூட அடி பார்வை இழக்கிறேன்.
வாடி அடி வாடி என் அத்தை பெத்த முத்துச்சரமே, வந்து பதில் கூறு என் சுண்ணாகத்து கொய்யா பழமே.
அடி சுண்டு குழி பூவே என்ன சுண்டி வச்ச தோற, வாழைப்பழ தோலே வழுக்குறேண்டி நானே. வாடி அடி வாடி என் அத்தா மகளே, வந்து பதில் கூறு என் முத்துரதமே.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கோயிலுக்கெல்லாம் போய் எவ்வளவு எவ்வளவு விசேஷங்கள் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நத்தார் பாப்பால இருந்து பழம் பிறந்ததுலேருந்து எவ்வளவு உறவுகளை நாங்கள் கண்டு எல்லாருக்கும் மிஸ் பண்ணி சந்தோஷப்பட்டு நான் அம்மா எல்லாம் நிறைய என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம். கோயிலில் வரும்போது நேரம் மூன்றரை விடிய புறமாயிட்டுது. இது சந்தோஷமாக இருந்தது. அனைத்து உறவுகளும் இதை மறக்காமல் நீங்கள் மிஸ் பண்ணுங்கோ.
யூஸ் பண்ணுங்க.
நத்தார் வாழ்த்துக்கள். மற்றது நாங்கள் இப்போ எல்லா இதுவும் பார்த்துட்டோம். இப்போ நீங்கள் நினைப்பீங்கள் என்னடா தனியாக அத்தை இருந்து கதைக்கிறா அம்மா காணையிலேன்னு சொல்லி. அம்மா தாய் வீட்டை தமிழ் சுவாமிலேருந்து போயிட்டு அதை நான் நின்று இதை முடிச்சுக்கொள்கிறேன். மகன் வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கபடி அதெல்லாம் தெரியல. இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். பார்க்குற ஒவ்வொரு உறவுகளும் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும்.
மறக்காமல் முதல்ல என்ன விஷயமா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. என்ன
மறக்காமல் ஓ கொமெண்ட் பண்ணுறது குறைவாக இருக்குது. நீங்கள் கொமெண்ட்ஸ் மூலம் சொன்னீங்களன்னு சொன்னால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. சாரி தான் உடுத்திருந்தா அந்த சாரி எப்படி என்ன மாதிரி என்றதை கொமெண்ட்ஸ் மூலம் நீங்கள் தெரிவிச்சிருந்தால் எங்களுக்கு பார்க்கும்போது எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கு.
அதுக்கு தான் மற்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொப்பரேட் பிரச்சனையால தான் நான்
ஆனால் கோயில்லையே அம்மோன்ற அம்மோட படித்த ஃப்ரெண்ட் புள்ள பரதநாட்டியம் ஆடி இருந்தால் அது நாங்கள் எடுத்த நாங்கள் ஆனால் கோப்ரேட் பிரச்சனையால் அது போட்டுக்கொள்ள இல்லாமல் இருக்குது.
சும்மா நார்மலான ஒரு ஒரு மியூசிக் தான்.
சும்மா நோமலாக ஒரு பதிவாக தான் அதை போட்டிருக்கு.
பட் ம்
ஏன்னாண்டா பாட்டுகள் இல்லை அதை போட்டு கொண்டிருக்கேன் நத்தா பாப்பாக்கள் ஆடவும். அப்போ அந்த கொப்ரேட் பிரச்சனையால் தான் நாங்கள் அதை முழுமையாக நாங்கள் போட இல்லாமல் இருக்குது.
அதுவும் தான் இரவு அனுபவம் அப்படியே இருந்தது.
அதைத்தான் இப்போ முதலே சொல்லிட்டேன். அப்படி ஒரு சந்தோஷம் தான் இல்லை. அது நேரம் போனதே தெரியல. மூன்றாம் முக்காலுக்கு வந்து நாங்கள் தான் பேரங்க கொண்டாங்களே எல்லாரும். சசியான நித்திர இல்லை. அப்படி
அதுவும் தான் மற்ற அந்த கிறிஸ்மஸ் இருபத்தஞ்சாந்தேதி இதாண்டி உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா
என்ன ஓராம் தேதி வரையும் இப்படித்தான் ஒரே விசேஷமாக தான் இருக்கும் கோயிலில்
கொண் கொண்டாட்டம் தான். மற்ற வந்து வீட்டை கூட ஆக்கள் இல்லை, எல்லாமே வந்து வெளியில் பறந்துட்டு நம்ம ஆக்கள் எல்லாருமே வந்து ஒரு சொந்தக்கார வீடு வழியே போட்டினம்.
போகிறதான்.
எனக்குமே வந்து சரியான மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த குரல் எல்லாமே வந்து கொஞ்சம் நல்லா அடைச்சிட்டு எனக்கு அந்த கிளைமேட் கொஞ்சம் ஒத்து வருது இல்லை, என்ன மாதிரி தெரியலை. அப்போ
காலம் விடியா மொத்தம் தும்மி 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 கொண்டே இருந்தேன். நான் என்ன என்ன இப்படி பனிக்கல அப்படின்னு கிறிஸ்மஸ் தொப்பியை வாங்கி கொடுத்தேன். அதுலேயும் தும்மி தும்மி.
அதுவும் தான். மற்றது அந்த எலிக்காய்ச்சல் அது அப்புறம் நான் வெளியில் கூட ஒரு இடம் பெருசாக போக விரும்பலை, வீட்டோடைய நிற்கிறேன். கண்டிப்பாக ஒரு சில உறவுகள் அந்த ஹெல்பிங் வீடியோ சம்மந்தமாக கூட ஹெல்ப் பண்ணிக்கிங்க, கண்டிப்பாக அதை நான் செய்வேன். அப்போ இதோட அங்கே அந்த வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். இந்த கருத்துக்கள் என்ன விஷயமா இருந்தாலும் எங்களுக்கு நீங்கள் கொமெண்ட்ஸ் போல் நீங்கள் தெரிவித்துக்கொள்ளுங்க. அம்மா சொல்ல புரியல.
அதன் கொமெண்ட்ஸ் மூலம் தெரிவித்து கொண்டால் நாங்கள் இன்னொரு விஷயமும் நாங்கள் அதை பார்த்து கொண்டு சந்தோஷப்படுவோம்.
கண்டிப்பாக. மற்றது வந்து இது வந்து நேற்றையான் பதிவு, இன்றையான் பதிவு வந்து கண்டிப்பாக நாங்கள் நாளைய தினம் போடுவோம்.
நாளைய தினம் போடுவோம்.
இப்படி உறவுகளும் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். நாங்களும் இதோ வகையில் சந்தோஷமாக இருக்கிறோம். இதோட உங்கள் காணொலி முடிச்சுக்கொள்கிறோம்.
முடிச்சு கொள்வோம்.
நாளைக்கு ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம்.
சந்திப்போம். பாய்.